அதிர்ஷ்டம் வந்தாச்சு, வந்தாச்சு அதிர்ஷ்டம். ஆமா, இனி செங்கோட்டை தங்க கோட்டையை ஜொலிக்க போகுது. சின்ன செய்யல இல்ல போலீஸ் கிடைச்சாலும் தாராளமா கிடைக்கும்.
அடச்சி, நீயா? யாருமே இல்லைன்னு அனாதையா வந்தேன். உனக்கு வேலை கொடுத்து ஆதரிச்சேன். நீ என்னடா புருஷன் இல்லாத புள்ளதான் பத்துக்கிட்டேன்னா நினைச்சு காப்பாத்த கூட அயோக்கியதே இல்லை. கூட்டு போ.
மதிப்பிற்குரிய பெரியோர்களே, தோழர்களே, தோழியர்களே, வணக்கம். இந்த செங்கோட்டை ஸ்டேட்டின் தொழிலாளர்களாகிய நாம் மேனாடு சென்று திரும்பி இருக்கும் நமது இளம் முதலாளி திரு லிங்கம் அவர்களை இந்த தினத்தில் வரவேற்கும் பாக்கியம் பெற்றமைக்கு பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
நீங்கள்லாம் இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்த கௌரவிச்சதுக்காக என் சார்பாகவும் தர்மலிங்கம் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி நீங்கள்லாம் விருந்திலேயும் வந்து கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னப்பா லிங்கம், நம்மளை கௌரவிச்ச தொழிலாளிங்களுக்கு நன்றி செலுத்தாம இப்படி பாதியில வரலாமா?
வேற ஒண்ணும் இல்லப்பா, தவறா நினைக்காதீங்க. வெகு தூர பிரயாணத்தினால அலுப்பா இருந்தது, அதனால வந்துட்டேன். பெரியவங்க நன்றி செலுத்துறதை விட நான் என்ன சொல்லிட போறேன்?
ஆமா ஆமா, நீ நல்லா ரெஸ்ட் எடுத்துக்க, நான் போய் விருந்தெல்லாம் கவனிச்சுக்கிறேன்.
லட்சுமி,
நீங்க கார்ல வரும்போது
அப்பா சொன்னது சொல்றியா? ஆடா ராஜா, நான் அயல்நாட்டுக்கு புறப்படும் முன் எனக்கு உனக்கு இருந்த உறவும் அதன் அன்பு சின்னமா பிறந்த இந்த குழந்தைய பத்தி எல்லாம் இதுவரைக்கும் நான் எங்க அப்பாட்ட சொல்லாத என்னுடைய தவறுதான். லட்சுமி, நீ கவலைப்படாதே, தைரியமா இரு. நாளைக்கே அப்பாட்ட சொல்லி உன்னையும் குழந்தையும் வீட்டுக்கே அழைச்சிட்டு போயிடுறேன்.
என்னையா?
ஏன் கூலிக்காரியாச்சு, எப்படி குடும்பத்துல சேர்த்துப்பாங்கன்னு நினைக்கிறியா? அந்த சந்தேகமே உனக்கு வேண்டாம் லட்சுமி.
அத்தா,
என்ன ராஜா,
அடடே செயினோட டாலர் உடைஞ்சு போயிருக்கேன்.
எப்படி உடைஞ்சது?
கண்ணு எலி பண்ணால கடிச்சு உடைச்சிட்டான் போல் இருக்கு.
<laughs> போனா போட்டும், நாளைக்கு புதுசாவே வாங்கிட்டு வந்து தர்றேன்.
இது ஏன் அப்பா கிட்ட கொடுத்துறா ராஜா?
அழவிடாத லட்சுமி, அழவிடாத. இந்த மாதிரி நாளைக்கு பொம்மை, ஏரோப்ளேன், ஆடுற பொம்மை, பாடுற பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வரேன். கார்ல இது மாதிரி ஜம்முன்னு போலாம். அழாதப்பா, அழாத அழாத.
அழாதுரா ராஜா.
லட்சுமி, கவலைப்படாத, தைரியமா இரு. இனி நான் உன்னை பிரிஞ்சு இருக்கவே மாட்டேன். வரட்டுமா?
முடிஞ்சுதா? நான் மான மரியாதையோட வாழணும்னு நினைக்கிறியா, இல்ல பாஷாணத்தை தின்னுட்டு சாக சொல்றியா?
அப்பா,
நீ இப்படி தவறான முறையில் நடந்திருப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கல.
என்னப்பா அது?
பேசாதே. ஒரு அனாதை நம்ம எஸ்டேட்ல வேலை செய்து பிழைக்கிற ஒரு கேவலமான கூலிக்காரி, அவ சிநேகிதன் உனக்கு. ஏண்டா வெக்கமில்ல?
அப்பா,
நம்ம தரம் என்ன, நம்ம எஸ்டேட் அந்தஸ்து என்ன, பரம்பரை பரம்பரையா பேரும் புகழுமா இருந்து வரும் நம்ம குலம் கோத்திரம் என்ன? ஏண்டா அந்த பிச்சைக்கார சிரிக்க குழந்தைக்கு நீதான் தகப்பனா?
ஆமா, நானே தான். பிச்சைக்கார பெண்ணு பெரிய இடத்து பையங்கிற வித்தியாசம் எல்லாம் காதல் கிடையாதப்பா.
கிடையாதா?
ஆமா, குழந்தையோட அவளை அனாதையாக்கவும் விரும்பல. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து குடும்பம் நடத்தவும் போறேன்.
லிங்கம், பெத்தவங்க கிட்ட சொல்ற பதிலா இது? குடும்பமா நடத்த போறேன். நல்ல சோம்பல்ல ஒருத்தன் உயிரோட இருக்கிறத மறந்துட்டு விடா.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, என் திட்டத்தை மாத்த முடியாது.
முடியாதா? என் உயிர் உள்ள வரைக்கும் என் குடும்ப கௌரவத்துக்கு ஈரமா என்ன நடந்தாலும் நான் பொறுக்க மாட்டேன்.
நீங்க பொறுக்க மாட்டீங்க. என் கண்ணை குருடாக்கிட்டு சூரிய நமஸ்காரம் செய்ய நான் விரும்பல.
அதை நான் பார்க்கிறேன்டா, பார்க்கிறேன்.
அண்ணா, அண்ணா,
யாரது?
அண்ணா,
அடடே லட்சுமி, வாமா வா வா. என்னம்மா இந்த நேரத்துல?
ரொம்ப தலைவலியா இருக்கு, தைலம் ஏதாச்சும் இருந்தா.
இவ்வளவுதானா? இதோ இந்த பைத்தியார பொண்ணுமா நீ. ராத்திரி வேலையில தன்னந்தனியா குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்கிறியே. யாராச்சும் சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே கொண்டு வந்து கொடுத்துருப்பேனே. வா, குடிசரையில வந்துட்டு வரேன். எஜமா,
நான் வர்றேன்.
சோனமுத்து,
எஜமா, எஜமா, இவ்வளவு பெரிய காரியத்தை.
பயப்படாதே, தயங்காம செய், நான் இருக்கேன். யோசிக்காதே, புறப்படு.
அப்பா இப்போ வந்துருவாரு. வர்றப்போ தம்பி பயலுக்கு யானை, குதிரை, பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வருவாரு. கார்ல ஜம்முன்னு போலாம். டிக்கி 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 டிக்கி. நேரமாச்சு, மியா மியா வந்துரும். தூங்குமா, தூங்கு.
லட்சுமி, லட்சுமி,
அண்ணா.
லட்சுமி, என்ன செய்யலாம் லட்சுமி, வேற வழியே இல்லை. நீ போய்த்தாம்மா ஆகணும். நீ ஒரு கூலிக்காரி, நான் ஒரு கூலிக்காரி. உனக்கு வந்து கதிதானம்மா எனக்கு வரும்னு நினைச்சு பார்த்தேன், நினைச்சு பொறுக்கல. அதனால உங்களையாவது காப்பாத்தலாம்னு ஓடி வந்தேன். அதோ அந்த ஆத்தங்கிற பக்கம் படகு தயாரா வச்சிருக்கிறேன். புறப்படு லட்சுமி, யோசிக்காதம்மா, புறப்படு.